சிவபெருமானின் சொந்த ஊர், உலகிலேயே முதல் நடராஜர் தோன்றிய ஊர், உலகின் முதல் சிவன் ஆலயம், தென்னாடுடைய சிவனே போற்றி என்ற வாக்கியம் உருவான ஆலயம், உலகின் மிகப்பெரிய மரகத நடராஜர் சிலை உள்ள ஆலயம், உலகில் உள்ள அனைத்து ரிஷிகள், தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள் வழிபாடு செய்த ஆலயம், உலகின் முதல் சிவன் ஆலயம், நவ கிரகங்கள் தோன்றுவதற்கு முன்பே தோன்றிய ஆலயம், 4 யுகங்கள் தோன்றுவதற்கு முன்னரே உருவான ஆலயம், 1000 சிவ அடியார்கள் ஒரே நேரத்தில் மோட்சம் பெற்று சகஸ்ரலிங்கம் உருவான ஆலயம். இப்படி பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் தன்னகத்தை கொண்டு சாந்தமாக இருக்கும் ஆலயம்தான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கும் திரு உத்திரகோசமங்கை ஆலயம்.